ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள், கனிம வளத்துறையில் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பயிற்சி கொடுத்து உங்களுக்கு அரசு பணி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு இதில் சேலரி வந்து பாருங்கள், ட்ரைனிங் பீரியட் அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 20,000 ரூபாய் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சேலரி வந்து 22,000லேருந்து உங்களுக்கு வந்து அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து 35,000 கிட்டக்க சேலரியே வந்து வரும். பெண்களுக்கெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 15th மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ IREL India லிமிடெடில் தான் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜியில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், ரெகுலர் பேசிஸில் தான் வந்து எடுக்கிறாங்க. ட்ரேட்ஸ்மேன் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், நிறைய யூனிட் வந்து இருக்குது. இதுக்கான பிளான்ட் வந்து இருக்குது. இதில் நமக்கு வந்து போஸ்டிங்கான லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள், மணவளக்குறிச்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்க போகுது. ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட்டு வந்து 15th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா லொக்கேஷன் வைஸாக இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒடிஷா, கேரளா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள், ட்ரேட்ஸ்மேன் ட்ரைனிங்கில் வந்து பாருங்கள், ஃபிட்டர் கேட்டகரி, எலக்ட்ரீஷியன் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள், குவாலிஃபிகேஷனுமே இங்கே வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இது வந்து ஜென்ரல் கேட்டகரி தான். இவங்க இல்லாமல் வந்து பார்த்தோன்னா நீங்கள் எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்கெலாம் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு இதில் வந்து பார்த்தோன்னா இனிஷியலாக வந்து ட்ரைனிங் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் வந்து கொடுக்க போகிறாங்க. ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சேலரி வந்து ஸ்டைஃபனாக வந்து உங்களுக்கு வந்து 20,000 ரூபாய் வந்து தருவாங்க. ஸோ ட்ரைனிங்கை நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் 22,000லேருந்து 88,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் சேலரி மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பேசிக் பே இல்லாமல் உங்களுக்கு dearness allowance, house rent allowance, other allowance இந்த மாதிரி எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா 35,000க்கு மேலே தான் ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து இருக்கும். இதில் ஏஜ் லிமிட் நான் சொன்ன பார்த்தல, அது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க ரிலாக்ஸேஷனு. ஸோ எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ட்ரேட்ஸ்மேன் ட்ரைனிங்கில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃபிட்டர் கேட்டகரி, எலக்ட்ரிஷியன் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஐடியில் வந்து பார்த்தோன்னா எலக்ட்ரிஷியனோ இல்லைனா ஃபிட்டர் ட்ரேடு வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ட்ரேடில் இருக்கலாம். அப்படி இல்லைனா ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் இண்டஸ்ட்ரியல் இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம். அப்படி இல்லைனா so on the job training வந்து நீங்கள் இதிலே பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, அதே மாதிரி அப்ரண்டிஸ் ட்ரைனிங் வந்து நீங்கள் இதிலேயே முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இதுக்கு வந்து அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஐடிஐ கேட்டகரியில் வந்து பாருங்கள், அட்டண்டன்ட் ஆப்ரேட்டர் கெமிக்கல் பிளான்ட் இதுக்குமே வந்து உங்களுக்கு இதில் வந்து குவாலிஃபிகேஷன் இருக்குது. நீங்கள் 12th முடிச்சுட்டு ஸோ அதில் 12th வந்து கெமிஸ்ட்ரி வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்கில் டெஸ்ட் இல்லைனா ட்ரேட் டெஸ்ட், அப்படி இல்லைனா பாருங்கள் சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செகண்ட் லெவலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய போஸ்டிங் வச்சு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி ஸ்கில் டெஸ்ட்டோ இல்லைனா ட்ரேட் டெஸ்ட் இந்த மாதிரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான பேட்டர்னுமே இங்கே வந்து பாருங்கள், எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதுபடி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். இங்கே வந்து பார்த்தோன்னா நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது. நீங்கள் எல்லா கொஷின்ஸுமே நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வரலாம். இதில் வந்து பாருங்கள் குவாலிஃபைங் மார்க்குமே கொடுத்துட்டாங்க. ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ்க்குலாம் 40% நீங்கள் எடுத்தாலே குவாலிஃபை, எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 35 எடுத்தாலே நீங்கள் குவாலிஃபை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து சென்னையில் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. நாகர்கோயில் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் ஃபீஸ் கிடையாதுன்னா பெண்களுக்கு கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து 500 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கான அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு வில்லிங்காக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். Thank you friends.